அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 15ஆம் அதிகாரம் 31வது இறை வார்த்தை. யூதேயாவில் நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளாதோரிடமிருந்து என்னை காப்பாற்றுமாறும் நான் எருசலேமில் செய்ய போகும் பொருள் உதவி இறை மக்களுக்கு உகந்ததாய் இருக்குமாறும் வேண்டுங்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். தன் இறை பணிக்காக, தன் அற பணிக்காக, தனக்காக ஜெபிக்குமாறு ரோமை நகர மக்களை பார்த்து புனித பவுல் இங்கு கேட்கிறார். தனி மனித ஜெபத்திற்கு வல்லமை உண்டு. ஆனால் இருவர் அல்லது மூவர் ஒன்றாக கூடி ஒரு மனமாக ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்திற்கு அதிக வல்லமை உண்டு என்றும் அந்த ஜெபம் விண்ணில் இருந்து ஆசீரை பெற்று தரும் என்றும் புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 19ஆம் இறை வார்த்தையில் இயேசு தெளிவாக சொல்லியிருக்கிறார். எனவே தான் புனித பவுல் இங்கு ரோமை நகர மக்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் எனக்காக ஜெபியுங்கள் என்று. ஏரோது அரசன் பேதுருவை கைது செய்து சிறையில் அடைக்கிறான். இதை கேள்விப்பட்ட திருச்சபையின் மக்கள் ஒன்றாக கூடி ஒரு மனமாக கடவுளை நோக்கி உருக்கமாக ஜெபிக்கிறார்கள். திருச்சபையின் இந்த ஒரு மன ஜெபத்தை கேட்ட கடவுள் தன் தூதரை அனுப்பி பேதுருவை விடுதலை செய்ததாக திரு தூதர் பணிகள் நூல் 12ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய குடும்பத்திலும் நாம் ஒன்றாக கூடி ஒரு மனமாக ஜெபிக்கும் போது அந்த ஜெபம் விண்ணிலிருந்து நமக்கு ஆசீரை பெற்று தரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே வரப்போகிற நாட்களில் குடும்பத்திலும் ஆலயத்திலும் நாம் கூடி ஜெபிப்போம், கோடி ஆசீரை பெற்று வாழ்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் எப்படிப்பட்ட ஜெபம் விண்ணிலிருந்து ஆசீரை பெற்று தரும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே, அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் எங்கள் குடும்பத்திலும் ஆலயத்திலும் நாங்கள் ஒன்றாக கூடி ஒரு மனமாக செபிக்கும் போது அப்பா பிதாவே, எங்கள் ஒரு மன ஜெபத்தை கேட்டு தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த உலகில் நாங்கள் உமக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் போது இந்த உலகிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் எங்களுக்கு நிலை வாழ்வையும் பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் எந்த குறையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ தயை புரிவீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.